எண்ணெய் தண்ணி கொதிக்குமாண்ணா
பொம்மை குட்டி
அப்பம்மாண்ட ஆசைக்கு ஒரு கவுண்ட குடுங்கோவன்.
நான் நான் செய்வேன். இப்படி தான் வச்சு நாங்கள் மூடுறது. இந்த ஃபஸ்ட் டைம் தனியாக நின்று வீடியோ நான் செய்கிற மாதிரி ஒரு இது வந்தா போடுவோம்.
கேட்டுக்கொண்டு ம்
ஏன்
மீன்
ஆ சூட்ட
அது பாபா என்னோட கும்பிடுற நீ
சஜிக்குட்டி
பாபா
பாபா.
பாய் காட்டுங்கோ. ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
பாய்.
நான் விஜயா. நீங்கள் நீங்கள் நீங்கள்
ஏரோபினி ஆமா ஆமா.
தமிழ்
நீங்கள் யார்? சச்சின். ஆ, நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்துல தான்
ஆ சக்கரை அடிக்குது.
சக்கரையெல்லாம் கிடக்குது.
நிக்கிறோம். அட என்னடா கேக்குறீங்க? தீத்த வேண்டாம், பேந்து தீத்துவோம். ரொட்டி பிடிச்சு போட்டு தீத்துவோம் என்ன? சரி. ஆ, நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்துல தான் நிக்கிறோம். இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தா நாங்கள் புதுசா தான் ஒரு ரொட்டி ஒன்று சுட போறோம். தேங்காய் சர்க்கரை எல்லாம் வச்சு அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
சசி சொல்லு.
நான் ஒரு சுண்டுமா பாதி தேங்காய், ஒரு ஐம்பது கிராமுக்கு கூட சர்க்கரை. இது கனடா சர்க்கரை, சரியா? கனடா சர்க்கரை உண்மையா டேஸ்டா பாக்கில் பாரு.
இது இந்தியன் சக்கரை, இந்தியன் சக்கரை.
கனடா சர்க்கரை நல்லா இருக்கும். இது ஏலக்காய் தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி கொதிக்குது.
பொம்மை குட்டி, பொம்மை குட்டி
சீனி போடு.
இல்ல இல்ல சர்க்கரை தான் போடுறோம்.
பொண்ணு
சரி, நாங்க எப்படி செய்யறோன்னு பார்ப்போம். நாங்க எப்படி செய்யறோன்னு பார்ப்போம். இப்ப உப்பை போடுவோம். சரியோ? நீங்க என்ன செய்றீர்கள்?
நான் வந்து சர்க்கரையை வந்து உருத்துறேன்.
உருத்துறேன். நான் உருத்தாம தானே வச்சேன். நான் பின்ன மெல்லமான வேலை பாக்குறா இருந்து தண்ணி விட்டு விட்டு குழைப்போம்.
ம் குழையுங்க.
நீங்க குழைக்க மாட்டீங்களோ?
கணக்கு விடாம குழையுங்க.
ஓ, நீங்க குழைக்க மாட்டீங்களோ?
நாங்க குழப்பம் தானே, ஆக்கள் நிற்க பெண்ண குழப்பானே.
நீங்க கூட அதுதான் அப்பம்மாக்கு தெரியும் பாத்தீங்க. இல்ல
ம், நாங்க குழப்பம்தான்.
இது சுடு தண்ணி விட்டா நல்ல சொப்டா வரும். இது கிடக்கு. ஆ, ஆனா வினிசுக்கு சரியான ஒரு பஞ்சு குணம் தெரியுமே, நான் சொல்றேன்.
சுடு தண்ணி காணாது போல இருக்கு.
காணும் அது குழச்சி எடுக்க கணக்கா வரும்.
காணுமே.
சஸ்வின், சஸ்வின், நீங்க வர போறீங்களோ? உங்களுக்கு எத்தனை ரொட்டி வேணும்? சரி, குழாச்சி இதை குழாச்சி உருட்டி எடுப்போம்.
ம்
கொடுத்துட்டு பார்ப்போம். நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா குழச்சி எடுத்து விட்டேன். இங்கே நல்லா சொப்டா வந்துடுது. அதுக்கு தான் நான் சுடு தண்ணி விடுறேன். நான் பாரு, நான் ஏறுவ நீ பார்த்து பார்த்து பழகுங்கோ.
ம் ஓ
நீங்க சர்க்கரையை சேருங்கோ, பாப்பம் இருக்காத.
இங்க பாருங்க, நான் சேர்க்கிறேனா.
கனடா சர்க்கரை
ஒரு நிறம் என்ன
வெள்ளை இஞ்சி அப்படி இல்லை தானே.
வெள்ளை கலர், இங்க கருப்பு.
இங்கே ஒரு கருப்பும் மற்றது அப்படி இல்லாட்டி ஒரு கலராக இருக்கும்.
ம்
வடிவா சேர்க்கணும். வடிவா அப்படி கரண்டியால் மசிச்சு. சரி, ஏலக்காய் தூள் கொஞ்சம், ஏலக்காய் தூளையும் போட்டு.
பிரகால கோழி குஞ்ச
சரி அம்மா, இந்த கோழி குஞ்சம் திறந்து விடுங்க, நான் கொண்டு போட்டுக்கும்.
ஓ கோழியை கொண்டு ஓடுது நீ இந்த குஞ்சோட
ம் அம்மாவுக்கு இப்போ என்ன ஒரு கவலைன்னு சொன்னா, அம்மா அடை கட்டி அந்த கோழியை காணையில தேக்கோழியை குஞ்சு தான் தனியாக நிற்குது. நான் இதை இப்படி எத்தனை வருதுன்னு பார்ப்பேன். நான் ஒரு சுண்டு மாத்தான் எடுத்தேன். நான் இந்த ஒரு சுண்டு மாவிலே மெத்தின வருதுன்னு பார்ப்பேன். முருண்டை வேண்டாம் வேண்டாம்,
தாவே நானும் தப்ப ஏ
தான் தான் தானே செய்யணுமா?
தொட்டி தப்பி தருவேன் தானே.
நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நீங்க செய்றீங்களோ?
ஏன் அப்படி
அது செய்ய மாட்டேன். தாங்கள் எல்லாம் நான் தான் செய்யணும்.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
பீட்டர்
உண்மையா வீசன் இல்லாதது எனக்கு என்ன சொல்றேன்னு சொன்னா, அவன் அது அது சரி இல்லையண்டு இல்லை, எனக்கு
ஒரு பாடியம் முடிஞ்சு போச்சு.
கலகலப்பு இல்லாம இருக்கு.
அந்த ஆ அதுவும் தான். மற்றது அந்த இதுல கதைச்சு கொண்டு நிக்க உண்மையிலே எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டைம் தனியா நின்று வீடியோ நான் செய்யற மாதிரி ஒரு இது வருது, ஒரு பயம் மாதிரி அவன் இல்லாதது.
அவர் கேள்விகள் கேட்டு கொண்டிருக்கிறேன்.
விஷம் பெரியக்க தான் கொஞ்சம் நிக்கல தனவி கொண்டு, அதை விட தனவி கொண்டும் இருப்பான்.
பாக்குற உறவுகளுக்கு விளங்கும் தானே? என்ன விஷயம்?
ம் பாக்குற வரைக்கும் கொஞ்சம் விளங்கும்.
பாக்குற உறவுகளுக்கு விளங்கும் தானே? ஈசன் இல்லையே, இது பாவம் செய்யுது லேர்னர்ஸ்.
விசன் எங்க போட்டான்? லேர்னர்ஸ் இன்றைக்கு என்ன நீ என்ன
ம்
ஏ கடைசி என்ன
நினைக்கிற?
சித்தி எத்தனை வந்திருக்கு மொத்தம்?
ம்
தீவோ
எத்தனை வந்துட்டு
ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு.
பாத்தீங்களா? ஒரு சுண்டு மாவுல எட்டு உருண்டை வந்துருக்கு.
ஒரு சுண்டு மாவுல எட்டு. அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தாரன். நாம அந்த இதுல போட்டு உருட்டே இல்லையாடி, கையால தான் பிடிக்க பிடிப்பேன். நம்மடி வந்து இப்படி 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 இல்லையம்மா.
தாவே நானும் இப்படி இப்படி
நான் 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 செய்வேன் அம்மா.
அப்பம்மா அந்த ஆசைக்கு ஒரு கவுண்ட குடுங்கோவன்.
இது எப்படி என்றது தப்பி எல்லாம் வைப்போம். அதுக்குள்ள எனக்கு ஒரு பக்கத்தால பாத்தீங்கன்னா வேர்த்து வடியுது, அவ்வளோ பக்க இஞ்சு. தட்டி வச்சுட்டு பாப்போமே.
அதான் வேலைக்கு தட்டினா முடிஞ்சிடும். ஆ என்ன
ஆ கதை என்ன
சரியே, இங்கே தட்டி தட்டி வச்சுக்கிடாது.
ம்
சஃபின் இல்லை இரு
பாத்தீங்களா என்ன வட்டமா தட்டுது அந்த
சஃபின்
என்னன்னு சொல்லு,
விஷயத்த.
நல்ல வடிவா
என்னன்னு சொல்லு.
ம்
சஃபின், நீங்கள் என்ன சாப்பிட்ட நீங்கள்? ஆ கும்பலாவோ?
கும்பலா
கும்பலாவும் வேற.
கும்பலாதான் நிறைய சாப்பிடுறாள்.
கும்பலா மீன்
ஆ சூட்டை.
சூடா மீனுமே சொல்ல போ, அதான்
ஆ வேற என்ன கறி?
முட்டை
சொல்லு.
மரக்கறி என்ன சமைச்சு சாப்பிட்ட?
கீரை
கீரை. யார் சாப்பாடு தீத்தி விட்ட?
அம்மம்மா ஆமாம்.
அப்ப சஸ்பின் உங்களோட இதங்க கார் எங்க நிக்குது?
எட்டு
வீட்டையோ? அப்ப நீங்க சொன்னீங்க அப்பம்மாவை ஏத்தி கொண்டு போக போறேன்னு.
ஆறு ஆறு
ஆ எங்க?
பாரு நான் தான்
அப்புறம் அப்பம்மா
ஆ
அப்ப
உங்களை
வேண்டாம். ஆ
தும்பியானி யார் சொல்றது? நீங்க யாரை சொல்றீங்க? வினுச
அப்பம்மா ஏற்றி கொண்டு ஓடுகிற காரில். ஆ
அப்பம்மா ஏத்தி கொண்டு போவோம் என்ன?
இங்க
அப்ப இங்க
சொல்லு பையன்.
கொண்டு வா.
அப்பம்மா கோயிலுக்கு ஏத்தி கொண்டு போவோம். எந்த கோயிலுக்கு?
அது சொல்லு.
பாபா
பாபா.
பாபா கோயிலுக்கு பாத்தீங்களா?
வா வா கோயிலுக்கு.
அந்த கார்ல பாபா கோயிலுக்கு ஏத்தி கொண்டு போக போறேன் நான்.
முதல் முதல்ல எங்கட பிள்ளைக்கு பாபா தான் பிடிச்சிருக்குது.
தசின் தசின் சொல்லு, எல்லாம் பெட்ரோல் அடிச்சன பாப்பம் என்று.
பாபாவை பிடிக்கும். இங்க சஸ்வின் சஸ்வின் உங்களோட விட்ட பாபா இருக்கு.
சச்சின் சச்சின் குட்டி
அது பாபா என்னோட கும்பிடுற நீ?
பாபா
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 ஆறார் கும்பிடுறா?
அக்கா அம்மம்மா
அக்காமோ அம்மம்மா
அம்மம்மா கும்பிடுறவாவ.
கும்பிடுறவ அம்மம்மா.
இங்க நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவோம் என்ன?
அங்க
அங்க அம்மன் கோயிலுக்கு.
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோல
ஆட்டோல ஆட்டோல தானே போக போறேன்.
ஆட்டோவில் போறதோ? அப்ப யார் ஆட்டோ பிடிக்கிற?
பின்னால கார்ல போவோம். அண்ணா
அண்ணா பிடிக்கும், வினுசா பிடிக்கும்.
அண்ணாவை ஆட்டோ பிடிக்கிற? வா அண்ணாக்கு ஆட்டோ பிடிச்சிடும். மிசண்ணா விரட்டும் ஆட்டோ பிடிப்போம் என்ன?
ஆ விஜயநாங்கடா தம்பி, விஜயநாங்க.
மிசண்ணா விரட்டு.
தசின் லேலசு கொண்டு சொல்லு.
ஆ எங்க
சரி இதை கிள்ளி கிள்ளி வை.
எல்லாம் தசினோட கழிச்சு கழிச்சு ரொட்டி,
பாய் இப்ப சொல்றேல, ரொட்டி சுட்டு முடியாதான் பாய் சொல்ற.
தசினோட கழிச்சு கழிச்சு ரொட்டி தப்பினா தெரியும் எங்களுக்கு.
எனக்கு வைக்க தெரியுமா தெரியல பாருங்க.
ஆ வச்சுப்பார். இந்த இப்படித்தான் வச்சு நாங்கள் மூடுறது.
சரி காணாது என்ன புழுக்கமாகிற காத்து
இப்படி வச்சு இப்படி மூடினா தான், இங்கே இப்படி மூடினா தான் இதுக்குள்ளால வராது.
நல்லா நெறி.
இங்கே ரெண்டா தான் இதுக்குள்ளால வரா. அதே மாதிரி இதையும் வச்சு விசனுக்கு வேற இதுதான் சாப்பாடு கொடுக்கணும்.
மடிச்ச ரொட்டி,
மிதம் இருந்து பிள்ளை தக்குள்ள வருவான்.
மடிச்ச ரொட்டி என்ன?
ஆ இதை உடனே கேட்பான், ஐயோ எனக்கு க கை காலெல்லாம் நடுங்குது, இதோ சாப்பாடு.
அதெல்லாம் பிழைவம்.
நான்டைக்கு தான் ஆளுக்கு தான் நான் சொல்ல போறேன். செய்யணுடி
தம்பி யாராருக்கு ரொட்டி? ஆ தர மாட்டேன் உங்களுக்கு.
நான் எனக்கு என்ன அக்காக்கும் கொடுக்குறது, ஆ ஆ
ஆதியா ஆதியா
அனிதாக்கு கொடுக்கறா.
அனிதாக்கும் கொடுக்குறதோ, ஆ கௌதத்துக்கும் கொடுக்குறதோ, ஏ இங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க என்னட்ட இல்ல.
காலம் காதலுக்கும் அப்பம்மா அப்பம்மா
தம்பி அங்க என்ன பதி?
ஆ சஸ்வினு கொண்டதெல்லாம் என் அக்காக்கும் இல்ல, அக்காக்கும் இல்ல, சஸ்வினுக்கு மட்டும் கொண்டதெல்லாம்.
பாம் பாம் என்ன கூடி கூடி
அப்ப கோழி நிக்கட்டுமடா என்ன அக்காக்கும் கொடுத்து
அப்ப எனக்கு எனக்கு இல்ல ரொட்டி.
மினுசுக்கு இல்லைன்னு வேணாம்.
ஏழு
சரி இதை வச்சுட்டு பார்ப்போம்.
இப்ப என்ன விடுற? என்ன விட்டா ராசி
கொதிக்கட்டு.
இன்றைக்கு ஒரு ஆள் பொறுமையா இருக்குது.
வாசம் அடிக்குது.
நான் இன்றைக்கு நல்ல மாதிரி அந்த பிள்ளையோட கதைக்கிறபடியா இல்ல. ஆ ஆ என்ன வாங்குறீ?
சாப்பு சாப்பிட போனோம்.
சாப்பிட போறதோ? நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்களோ?
ம்
என்ன சாப்பிடுறதா?
அம்மா அம்மா
சரி, எண்ணெய் கொதிக்கட்டும்.
அம்மா என்ன சாப்பிட்றாவா?
கொதிக்கல என்ன?
ஆ கொதிக்க இல்லை, எண்ணெய் கொதிக்கவில்லை.
கொஞ்சம் கதைங்க.
தம்பி அப்பப்பா நேரம்
ஈக்க ஈக்க
என்ன நீங்கள் கோயிலுக்கு போகலையா அம்மா மாட?
எப்ப
அப்பா
நீ
என்னது
காலமைக்கு
ஆ இங்க
தட்டாத, கையை விட வந்துட்டு கீழே நிக்கட்டும், இல்லை இருக்கட்டும் விடு.
என்னத்துல?
போடுவோம்.
அங்க போடுறேன் நம்ம பேட்டிஸ் பேட்டிஸ் போடுறோம் நம்ம.
கொதிக்கல அது நான் சொன்னாமே நான் கொதிக்கலையான்ட்டு.
ம்
சரி பாப்போமா, கொதிச்சுக்கட்டும்.
போட்டு பாப்போம்.
போடுவோம்.
ம் பாருங்க என்னண்டு கொதிக்குதான்ட்டு.
ரெண்டு ரெண்டா போடுவோம்.
ம்
ஏன்
அப்போ வேலையை பிரிச்சு அது என்ன மாதிரி கொதிக்குது இதுதான் பொரிகிறது. நல்லது பட்டிஸ் மாதிரி வரும்.
ம்
ஆனால் பட்டிஸ் இல்லை. பட்டிஸுக்கு உருளைக்கிழங்கு மற்றது சோயா மீட்டு கறி அப்படி எதுவும் வைக்கிறது.
பச்சை மிளகாய்.
இது நாங்கள் இனிப்பா சாப்பிட்றதுக்காண்டி. சஸ்வினுக்கெல்லாம் உரைக்கும்.
ம்
வந்தது பிறகு நம்மள கேட்க நம்ம வீடியோ எடுக்க போறோம்டா தானும்
காணும்.
நானும் வந்து சொல்லிச்சுது.
தம்பிக்கு ஆடு, தம்பிக்கு ஆடுங்கோ.
அங்கால சசின கதையை கிடைச்சிருக்கேன்.
சஸ்வின் சஸ்வின் இங்க நான் எல்லாம் சுட்டுட்டேன். இங்க பார், இங்க இப்படித்தான்.
ஆ இப்ப இல்ல
இதே மாதிரி மற்றதெல்லாம் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம் என்ன.
பாப்போமே.
நாங்க எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. சரியா பார்க்க பட்டிஸ் மாதிரி இருக்குது.
ஓ
ம்
ஆனா இது பட்டிஸ் இல்ல, இது வெள்ளி என்ன கனடா சக்கரை என்னது என்னடா சஸ்வின் என்ன?
சொல்லுவா. பத்திண்டு.
ஆஹ் அப்ப சஸ்வினுக்கு நான் எடுத்து தரட்டுக்க.
பத்திது இல்ல.
சரி எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க சாப்பிட்டு பார்த்து, நாங்க சாப்பிடல, எங்களுக்கு சாப்பிடுறதுக்காண்டி ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார்.
சசின் வந்து
அவர் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாரு. என்ன சஸ்வின் நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்களோ?
அதை கொடுங்க, அது சுட இல்லை.
ஆ ஒன்று காணுமோ? எல்லாம் இன்னும் மட்டும் தரட்டுக்கோ. என்ன?
ஆ
சசின் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னது என்ன கிடக்கு? சோப்பா
இல்ல அப்படி இல்ல, புள்ள வந்து நுனியால கடிச்சது, இனிப்பா கடிக்கல.
இல்ல
இதே இதே இதே
இது எப்படி இருக்கு? ஆ
சாப்பிட்டு பாக்கட்டுக்கும்.
ஆ சாப்பிட்டு பாருங்க. அங்க பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் சொல்லு.
ஆ அப்படி காட்டணும்.
கையால என்ன செய்து
சூப்பரா இருக்கும். என்னண்டு காட்டுற? எல்லாம் அடுக்குறீங்களோ?
ஆ
யாரா இருக்கு? இல்ல நான் இப்ப கேக்குறேன், இதெல்லாம் யாருக்கு கிண்ணிக்க வைக்கிறீர்கள்? இல்ல உங்களுக்கு இப்படி கணக்க வேணுமோ? அப்ப அக்காவுக்கு? ஆ அப்ப எடுத்து வையுங்க, எத்தனை வேணுமெண்டு.
குடு குடு
சசின் எத்தனை வேணுமெண்டு எடுத்து வையுங்க. அம்மாவுக்கு அதுக்கு நீங்க எடுத்து வையுங்க. அக்கா கொண்டு, தம்பி கொண்டு, அப்ப அம்மாவுக்கு
எல்லாத்திலையும் காடி தான், ஒவ்வொரு காடி.
என்ன எப்படி எல்லாருக்கும் கடிச்சு போட்டோ கொடுக்குற?
கடிச்சு போட்டதா இருக்குது அம்மாக்களுக்கெல்லாம்.
சரி பிரிஸ் அப்படி இருக்குது.
சாப்பிடுங்க நீங்க.
நல்ல வேலை இருக்கு.
ஆ இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு யாரும்
பாய்.
தம்பி தம்பி காட்டு.
ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ஆ தம்பி இப்படி காட்டு, இப்படி தம்பி இப்படி காட்டு.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நாங்கள். பாய்.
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 சசின் பாய் காட்டுங்கோ.
பாய்.
பாய்.